ஸோ இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தன்னை நேசிப்பது எளிதா, தன் குருவை நேசிப்பது எளிதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி ஏன் கேட்டாங்க எனக்கு புரியல.
இதுல
இதுல கேட்கறதுக்கு என்ன இருக்கு? தன்னை நேசிப்பது எளிதுன்னு யாரை சொல்லலாம்? அவன் பிறக்கும் போதே ஞானியா இருந்து ஞானதேவர் மாதிரி இருந்தா தன்னை நேசிப்பது எளிதுன்னு சொல்லலாம். ஆனா அவரே சொல்ல மாட்டேங்கிறாரு. அதான் பெரிய பிரச்சனை. அவரே தன் குருவை தான் நேசிக்கிறாரு. குரு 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 குருன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா அது நிவிர்த்தி தாசன் தன் பேரையை மாத்திட்டாரு. நிவிர்த்தி தாசன் ஞானதேவனாகிய நான்னு ஹரிப்பாட்டுல சொல்றாரு. ஆனா ஞானேஸ்வரி ஃபுல்லாவே நிவிர்த்தி தாசனாகிய நான் அப்படின்றார். இப்ப நிவிர்த்தியின் அடிமையாகிய நான் அப்படின்னு அர்த்தம். அப்ப யாரை நேசிக்கிறார்? தன்னை அடிமையாக இருக்கும்போது அடிமையை எப்படி அவர் நேசிக்க முடியும்? ராஜாவை தானே நேசிக்க முடியும். ஸோ நிவிர்த்தியை தான் நேசிக்க முடியும். அது மிக மிக எளிது. இதுல என்ன சந்தேகம்? ஏங்க, அதை ஒரு சுயநலக்காரன் ஒரு லௌகிகே எடுத்துக்கோங்க. ஒருத்தன் ரொம்ப ஏழை, ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாம, எதுக்கும் லாய்க்கு இல்லாம, அவன்கிட்ட போன கஷ்டம்தான் வரும்னா அவளை லவ் பண்ணுவாளா? அனைத்திலும், அனைத்து வளத்திலும், அனைத்து அதிகாரத்திலும், அனைத்து அதிக பவர் வளம் பிளஸ் கருணை, தயை, அன்பு இருப்பவரை வந்து நேசிப்பாளா? ஒரு சாதாரண லௌகிகி அவனை தான் நேசிப்பா. ஸோ கருணை, தயை, அன்பு பியூர் இருக்கு, பிளஸ் வளம் இருக்கு, அனைத்து அது என்ன சூரியனே அவர் பேச்சை கேட்கும், அப்பேற்பட்ட அதிகாரம் உள்ளவர். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நேசம் அங்கே தானே வரும். ரொம்ப சிம்பிள் தானே. என்னை நான் நேசிப்பது எளிதா அப்படின்னா, நம்ம வந்து அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ஏழை வாழ்வதற்கே அறியாமல் அவனும் கஷ்டப்பட்டு அடுத்தவனை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு ஏழையை எப்படி நேசிப்பது? பரிதாபம் வேணா படலாம். ஸோ நேசம் என்பது அந்த கருணையில, தயையில, அன்புல தான் வர்றது மெயினா. அதே தயை, அன்பு, தயை வந்து வளமும் அதிகாரமும் இருந்தும் அந்த தயை, கருணை, அன்பு, அடக்கம் இருக்கும்போது அது வந்து பன்மடங்கு ஒரு மெருகேற்றப்படுகிறது. ஸோ அதனால் நேசம் என்பது அங்கே எளிது என்பது என்னுடைய பதில்.